சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களும் அயோக்கியர்களும் ரவுடித்தனம் செய்யக்கூடியவர்களும் என்பதற்கேற்ப தற்பொழுது சமூக வலைதளங்களில் பொதுமக்கள் அனைவருமே தற்பொழுது பதிவுகள் செய்து வருகிறார்கள். நேற்று இணையதளத்தில் மிகப்பெரிய ஒரு ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. வட சென்னை முக்கிய நிர்வாகியும் தமிழக அமைச்சர்களில் மிக முக்கியமான இடத்தில் உள்ள சேகர்பாபு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களது வலது கையாகவே இவர் செயல்பட்டு வருகிறார். சேகர்பாபு தொலைபேசியில் ஒருவரை மிரட்டக்கூடிய ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. யார் அவர் என்ற தகவலை நாம் தேடி பார்த்த பொழுது கொளத்தூர் தனராஜ் என்பவர் முன்னாள் திமுக இளைஞரணி செயலாளராக இருந்துள்ளார். இவர் ரவுடியாகவும் கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடியவராகவும் தனிப்பட்ட முறையில் நான்கு சக்கர வாகனங்களை விற்று வந்ததாகவும் தெரிய வருகிறது. ஆனால் இவர் நான்கு சக்கர வாகனங்களை விற்பது இவரது தனிப்பட்ட தொழில் என்றாலும் பிரதான தொழிலாக கட்ட பஞ்சாயத்து, அரசியல் ரீதியான பிரச்சனைகளை, உள்ளூர் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு ரவுடியாகத்தான் இவர் செயல்பட்டு வருகிறார். மேலும் நேற்று வெளியான அந்த ஆடியோ என்ன என்பதை நாம் பார்க்கும் பொழுது சவுக்கு சங்கர், பிரபல செய்தி ஊடகவாளராக இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் அவர்களை மிரட்டி அவரது வீட்டில் கழிவுகளை கொட்டி சமீபத்தில் மிக பெரிய அளவிலான வைரலாக மாறியது. கடைசியில் எனது தாயின் உயிரை காப்பாற்றுவதற்கு நான் இனிமேல் எந்த ஒரு செய்தி ஊடகத்தையும் நடத்தவில்லை என்பதை ஒப்புக்கொண்டு செய்தி ஊடகத்தையும் மூடிவிட்டார், சவுக்கு மீடியாவையும் மூடிவிட்டார். தற்பொழுது அதை முன்னிறுத்தி செயல்பட்டது இந்த கொளத்தூர் ஒட்டுமொத்தமாக தனராஜ் என்பவர்தான் என்பதை அவரே தெரிவித்திருக்கிறார். அதற்கு பணம் பெறக்கூடிய வகையில் பெண்டிங் இருந்ததன் காரணமாகத்தான் சேகர்பாபு அவர்களை அழைத்து எனக்கு பணம் கொடுக்க வேண்டும், இன்னும் எனக்கு வந்து சேரவில்லை என்று தெரிவித்திருந்தார். உனக்கு பணம் எல்லாம் கொடுக்க முடியாது என்று அமைச்சர் பேசியதன் காரணமாக எனக்கு பணம் தரவில்லை என்றால் நீ சம்பந்தப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் வீடியோவாக என்னிடம் இருக்கிறது, ஆடியோவாகவும் என்னிடம் இருக்கிறது, நான் அதை பொதுவெளியில் போட்டுவிட்டால் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பதே கடினம் என்பதையும் கொளத்தூர் தனராஜ் அவர்கள் பேசியிருந்தார். இந்த வீடியோ நேற்று தான் வெளியானதா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. கடந்த பதினான்கு நாட்களுக்கு முன்பாகவே இவர் காணாமல் போய்விட்டார். அவரது மனைவிதான் இந்த வீடியோ மற்றும் ஆடியோவை சமூக ஊடகங்களில் பதிவு செய்திருக்கிறார். எனது கணவரை கண்டுபிடித்து தாருங்கள், திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர் சேகர்பாபு எனது கணவரை என்ன செய்தார் என்று தெரியவில்லை என்று கண்ணீருடன் செய்தியாளர்களை சந்திப்பின் பொழுது தெரிவித்திருக்கிறார். திமுக தமிழகத்தில் ஆட்சி அமைத்தால் மக்களுக்கு நல்லது செய்வார்கள் என்று எதிர்பார்த்தால் கட்ட பஞ்சாயத்து, ரவுடி, தனக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை அடக்கக்கூடிய அடக்குமுறையாக இருக்கக்கூடிய திமுகவிற்கு என்ன தண்டனை?